ஆ?
நான் கூட வர பார்த்துக்கிறேன்.
340. 340. 340 காலுக்கா 340.
சம்சனா என்ன வேணும்?
பாறை.
அடிச்சாச்சா?
ஏ தெள்ளல கேளுங்க. தெள்ளல் மீன் 150. தெள்ளல் மீன் 150. தெள்ளல் 150. தெள்ளல் 150.
நான் 100 ரூபா.
ஆ?
100 ரூபா.
100 ரூபா. தெள்ளல் 100 ரூபா. 100. தெள்ளல் 100 ரூபா. தெள்ளல் ஆ? 110.
50.
150. 150. 150 காலுக்கா 150. 150 காலுக்கா 150. 150 பலாக்கா.
இந்த இங்கே எழுதுங்க. காலைல நாடகம்.
ஏ பாறை கேளுங்க. எவ்வளோக்கா?
நல்ல மீன்.
ஏன் நேற்று ரெண்டு பாறை வந்துச்சுன்னு சொன்னோம்.
எங்க இல்ல.
சும்மா சொன்னேன். நேற்று கொண்டு வந்துட்டான்ல எனக்கு.
ஆ.
இல்லை, ஐசியில் வச்சு
நான் நேற்று வந்துட்டுல எல்லாம்.
இதை கொண்டு வந்துச்சுல்ல நேற்று. இல்லை, காந்தியார் சொன்னார், உள்ள வச்சுருக்காங்கல்லாம் பிரிட்ஜில்.
ஏ பாறை கேளுங்க. பாறை மீன் 400.
அவர் ஏன் சும்மா சொல்லுவார்.
பாறை மீன் 400.
இவ்வளோதான் கெட்டியா
பாறை மீன் 400. பாறை 400.
சரி எழுதுங்க எல்லாம்.
பாறை 400.
சரி எழுதுங்க எல்லாம்.
410. 450. 450.
பத்தியா?
460.
70,
470. 80.
90,
என் மீன் தான் சொல்லியிருக்க மாட்டேனா?
90.
இங்க கிடக்கு என் மீன்.
500 ரூபா.
10.
510. 510. 510. பாறை 520. 520. 520.
ஒரே
பாறை 520 கலிகா.
எங்க எழுதுங்க? சரி 30 வைங்க, 50 வைங்க.
30. 40. 50. 550. 550 கலிகா. 560. 560. 560. 560 கலிகா. 560.
150 ரூபா எழுதி விடு.
150.
அவர் காய்க்க போடுறா.
150. பாறை 150. பாறை 150.
350.
150 பலாக்கா. ஏ கலப்பு மீனை கேளுங்க. கலப்பு மீன் 100 ரூபா. கலப்பு மீன் 100. கலப்பு மீன் 100 ரூபா. கலப்பு மீன் 100. கலப்பு மீன் 100 ரூபா. கலப்பு மீன் 100. கலப்பு மீன் 100. கலப்பு மீன் 100 ரூபா. கலப்பு மீன் 100 ரூபா. கலப்பு மீன் 100. கலப்பு மீன் 100 ரூபா கலிக்கா 100. கலப்பு மீன் 100. 100 ரூபா. 100 100. ஏ அயலை கேளுங்க.
ஆமாம், 200 தான்.
அயல மீன் 200. அயல மீன் 200. அயல மீன் 200.
சம்சனா
அயல மீன்
எடுமே.
சம்சனா 120, 120.
200. ஆ அயல மீன் 150. அயல மீன்
120. ஏன் கேள்வி யார்
அயல மீன் 150. அயல மீன் 150. அயல மீன் 150. அயல மீன் 160. அயல மீன் 160. அயல மீன் 160. அயல மீன் 160. அயல மீன் 160 காலிக்கா 160. அயல மீன் 160. 160 காலியக்கா. ஏ கட்டாப்பாறை கேளுங்க.
ம்.
கட்டாப்பாறை 150.
அடி
கட்டாப்பாறை 150, 160,
என்னது?
80, 90,
180, 200,
200 ரூபா.
200 அடி.
210, 220,
லைட்டு இல்லை.
250 வை.
250, 250, 250 காலிக்கா.
ஆ. அவன் பையனுக்கு இப்போ இறால்
அடியா
250, 260,
கொண்டு போட்டியில் அங்கே கிடக்கான்னு பாரு.
ஒன்று வை.
270. எங்க அமெரிக்காவுக்கு போயிட்டீங்களா?
ஏன்னா என்ன கூறோடன்னு வேலை பார்க்க.
ஆச்சரியமா சரியா வச்சு விடுங்க.
270,
சரியா வச்சு
ஏன் கக்கத்துல வச்சு
270, 270 காலிக்கா.
டக்குன்னு அடிச்சிருவான்.
பாண்டி கடல்ல ஒரு லைட்டை விட்டான்டான். இதை கக்கத்துல வச்சுட்டு லைட்டு உன் கூடையில வச்சாலே காலமே தலையில தலையில கக்கத்துக்குள்ள இருக்கு.
ஏ ராள கேளுங்க ராளு. ஏ ராள கேளுங்க ராளு 300 ரூபா. ராளு 300.
இந்த பாரு.
ராளு 300 ரூபா. ராளு 300. ராளு 300 ரூபா.
சண்முகம்.
ராளு 300. ராளு 300 ரூபா.
310.
310.
வார சம்சனா 20.
ராளு 310. ராளு 320. ராளு 320. ராளு 320.
நம்ம
330.
ம் 40.
ராளு 340.
டப்பு டிப்புன்னு கூறணும்.
ராளு 340.
ஒரு இடத்துல ஒரு மணி நேரம் நிற்கக்கூடாது.
ராளு 340.
340 ரூபாய்க்கு போகுது. டப்புன்னு கேளு.
350, 380, 380, 380 காலிக்கா.
380. இந்த அடுத்து இது ஒரு 380 கூறுங்க.
இது தனி.
இது ஒரு 50 ரூபா எழுதி விடுங்க.
சும்மா இரு.
ரெண்டு குஞ்சுக்குள்ள சேர்ந்தாங்க.
ஓடிடுவாரே.
ஏ ராள கேளுங்க ராளு 350.
வாய பொறல கொஞ்சம்.
நான் அதே 380 அடிச்சிருங்க.
ராளு 380. 90, 400 ரூபா.
10 வைங்க.
410, 410.
அடி
ராளு 440, 440.
40 வைங்க. நீ அடின்னு தான் சொல்லுவேன் நான் டப்புன்னு.
ராளு 440.
உனக்கு தான் கொஞ்சம்.
ராளு 440. ராளு 440.
அதுதான் அதுதான் அவ்வளவுதான்.
440, 440.
உள்ள போடு,
அதையே போடுவாரா?
உள்ள போடு.
அதையே போடுங்க.
10 ரூபாயா உடைக்கீங்களா? அள்ளி போடுங்க தங்கம்.
ஏ வாவலை கேளுங்க வாவலு.
தங்கம் அள்ளி போடுங்க.
அள்ளிப்படியா?
பழகு அவனுக்கு வாவலாம் இது.
ஆமா, கருப்பு ஆவலு
தனியா போடணும் இது.
ஆமா.
வாவல் தானே? கருப்பு ஆவலு வெள்ளை ஆவலு.
சந்தோஷ்.
ரெண்டு கையும் அள்ளி போடுங்க.
ஏ வா ஆ போடுங்க.
நாளைக்கு.
ஏ பைந்திய கேளுங்க.
ஆ,
பைந்து மீன் 150. பைந்து மீன் 150.
அதையும் அள்ளி போடு.
சம்சனா 70 ரூபா, 70 ரூபா பிள்ளைகளுக்கு
பைந்து மீன் 150.
பிள்ளைகளுக்காக 70, நானே 80 ரூபாய்க்கு கேட்கேன்.
சரி, 100 ரூபா வைங்க.
100, 110, 120.
30 வைங்க.
130, 130, 40.
போட்டலாம் போட்டலாம்.
140. இந்த மீன் 150, 150, 150, 160, 170, 170 எடுத்துக்கோங்க.
இந்த இறாலை குறியா சம்சு, இறாலை குறி விடு.
170.
ஹாய் மக்களே, வாங்க.
ஏ சம்சு.
ஹாய் ஹாய் மக்களே, 3 பேர் வந்திருக்கீங்க.
ஏ பாறை கேளுங்க பாறை. ஏ வெங்கட பாறை கேளுங்க, வெங்கட பாறை. ஏ பாறை கேளுங்க, 250. ஏ வெங்கட பாறை 250. வெங்கட பாறை 250. வெங்கட பாறை 250. வெங்கட பாறை
போ, அந்த சக்தி எடுமா.
260, 260. வெங்கட பாறை 260, 260, 270, 270, 270. சௌரியமாக தான் போகுது. 270, 270. ஏன்னா உயிர் இப்போ உள்ளது. 270, 270, 270 காலுக்கா 270. அவ்வளோ. 270, 270, 270 காலுக்கா 270, 270, 270. வெங்கட பாறை எடுங்க, 270 எடுங்க.
சம்சு, இறாலை குறி.
இதோ வாரேன். ஏ சீலா கேளுங்க, சீலா மீன்.
240, 240, 240, 240 ரூபாய், 240 ரூபாய், 240 ரூபாய்.
ஏ சீலா கேளுங்க, சீலா மீன் 700 ரூபா.
எவ்வளோண்ணா?
சீலா மீன் 700.
240, 240. இந்த நம்பர் காரணம்.
அண்ணா, 400 ரூபா கொடுங்க.
240 ரூபாய்.
நேற்று இதே மீன் நீங்கள் பேசிய
240 ரூபாய், 240 ரூபாய்,
சரி, அது நேற்று.
நேற்று 900 ரூபாய்க்கு ஒரு கறிமீனாலாம் இருக்கு.
240.
சரி, இப்பவும் கறிக்காரங்கிட்ட கேளுங்க, கறிக்காரங்க எடுத்துக்கணும், எடுங்க.
ஏ சீலா கேளுங்க, 700 ரூபா.
கேளுங்க ஐயா, கேளுங்க ஐயா, கறி ஏம்மா கேளுங்க.
சீலா மீன் 700.
பாறை சீலா, இந்த இறாலு, இந்த வங்கடை சேர்த்து
சீலா 700, 700 ரூபா, 700, 700 ரூபா கேளுங்க.
இந்தா எடுக்கத்தாங்க. ஆ,
சீலா மீன் 700.
எடுக்க ஐஸு அது இதுன்னு கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க.
சீலா மீன் 700. சீலா மீன், சீலா மீன் 700. சீலா மீன் 700.
வேணா எடுங்க. ஏக்கா, இந்த அண்ணன் இந்த அக்கா கேட்க போட்டு விடுங்க.
சீலா மீன் 700. ஏ முருகேசனா, சீலா
10 ரூபா கூட நான் வைக்க மாட்டேன்.
சீலா மீன் 700.
சீலா மீன் 700.
நான் பாறையை கொடுங்கண்ணா டக்குனு.
சீலா மீன் 700. சீலா மீன் 700. சீலா மீன் 700 கேளுங்க.
40.
சீலா மீன் 700.
70, 80.
சீலா மீன்
600, 10, 20.
சீலா மீன் 700.
620, 620.
சீலா மீன் 700.
பாறையை கொடுங்க.
620.
700, 700. கேள்வி இருக்கா முருகேசனா?
இருக்கும் இருக்கும் மக்களே.
வரைக்கும் கேள்வி இல்லை.
சரி அக்கா எடுங்க. நேற்று 950 ரூபா.
இது நேற்று.
நாளைக்கு இருப்பா.
புது கடைக்காரில் 300 ரூபா தான் போதும், இங்கே 400 ரூபா போதும்.
எடுத்துட்டியா?
இந்த இருக்கு 400.
ஏ இறால கேளுங்க. இறாலு 400 ரூபா. இறாலு 400. இறாலு 400 ரூபா. இறாலு 400. 410, 420, 450, 450. இறாலு 450. இறாலு 450.
எடுத்துட்டியா இறாலு?
460, 460. இறாலு நான் இந்த பிடிக்கும். 470. இறாலு 470, 480, 480, 480.
எத்தனை இதை எடுத்த?
அக்கா பிடிக்கும். 490, 490, 490. 500 ரூபா. 500. இறாலு 500 ரூபா. 500. இறாலு 500 ரூபா.
இது எப்படி?
500 காக்கா இந்தாங்க. 500 ரூபா.
புது கடைக்காரில்
500 கேளுங்க. 500. இறாலு 500 ரூபா. இறாலு 500. 500 ரூபா கேளுங்க.
ஸ்கூல்ல கொண்டு போய் விடுறதுக்கு போயிருக்கோம்.
500, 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 500.
ஏ பாறை கேளுங்க. பாறை ரெண்டு பாறை 500.
500, 500, 500, 500.
ஏ ரெண்டு பாறை 500. ரெண்டு பாறை 500 ரூபா. ரெண்டு பாறை 500.
30.
ரெண்டு பாறை 500. ரெண்டு பாறை 500. ரெண்டு பாறை 500. ரெண்டு பாறை 500.
கேளுங்க, 10
ஏ 400 ரூபா. ரெண்டு பாறை 400.
நான் 300 ரூபா கொடுங்க.
ஆ?
300 ரூபா கொடுங்க.
300, 310, 350, 360, 370, 370. ரெண்டு பாறை 370, 380, 390.
90.
400 ரூபா. 400.
யாருக்கு ரெண்டு? 10 வைங்க.
410, 410, 410, 410, 410. நானூறு இருக்காக்கா? 410, 410,
வாங்கிட்டியா?
410, 410.
மீனா ரொம்ப
300, 40, 340,
விலையா இருக்கா? மீன் ரொம்ப விலையா இருக்கா?
மஞ்சப்பாறை 340,
ஃப்ரெஷ் மீன் அப்படிதான் இருக்கும் மக்களே.
ஏ பாறை கேளுங்க, பாறை மீன் 250, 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 பாறை மீன் 250.
நண்டு நம்ம நண்டு.
பாறை இந்த பாறை கொடி பாறை.
45.
இந்தாங்க. பாறை மீன் 250, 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 பாறை மீன் 200 ரூபாய். பாறை மீன் 200, பாறை மீன் இந்த வாரம் வாரம் பாறை மீன் 200, பாறை மீன் 210, பாறை 210, பாறை மீன் 210, 210 கேளுங்க. அவ்வளோ பேரும் தூக்கத்துல
அண்ணா, இந்த இறால் எவ்வளோண்ணே?
பாறை 270,
கேளு அண்ணே.
ஏ பாறை கேளுங்க, பாறை மீன்
80, 90,
அண்ணா, இந்த இறால் எவ்வளவு?
200, பாறை மீன் 200, பாறை மீன் 200, 210, 220, பாறை 220, பாறை 220,
240, 290, 240, 250, 250, 250, மஞ்சப்பாறை.
கடற்கரையில எந்த மாதிரி
பாறை
260
மீன்?
220, பாறை 220.
கேள்விக்கா 260.
கேள்வி இருக்கா இல்லையா?
அங்க நாலு இருக்கு.
பாறை 230, பாறை 230, 230 காளியக்கா.
260, 260 நான்
ஆ.
ஏ ரெண்டு பாறை கேளுங்க, ரெண்டு பாறை 300 ரூபா, ரெண்டு பாறை 300,
சம்சனா அடிங்க.
220, 30, 40, 240, 240, மஞ்சப்பாறை 240, 240,
ரெண்டு பாறை 310, 320, 330, 340, 350, 380,
380,
240, 240,
390, 410.
410,
மஞ்சப்பாறை 240 ரூபாய், 240 ரூபாய், 250 ரூபாய், 250 ரூபாய்.
80, 380.
390.
பக்கத்து கொண்டு கூட்டு வரேன் காக்கா. சரியா வருதுண்ணா. சரியா 490, 500, 500, 500, 500, 500, 500, 500, 500, 500.
இது நம்ம நண்டு தான், அள்ளி போட்டுக்க பையில.
சரி. 410, 20, 30, 40, 50, 60, 70, 80, 500 ரூபாய். 500, 500, 500, 500, 500, 500. ராணி காட்டிதான் 500. 260.
நீ அள்ளி 500.
எடுத்துட்டோம்.
ஆ எடுங்க.
ஒரு 250 ரூபா தாங்கண்ணே.
நண்டு ஊருக்கு
ஒரு பாறை எடுத்தாங்க.
இந்தாங்க.
அயில கிடக்கா ஐயா? ரெண்டு அயில, ரெண்டு அயில கூட்டு அங்கே போயிருந்தானே?
அண்ணா, இது எவ்வளோ?
ஏலம் போடுவாங்க, கேளுங்க. கேளு, 240, 50, 60, 260, அயில, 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 260, 70, 270, அயில, 270, 270, 270, 270 ரூபாய், 270 ரூபாய். அண்ணா, எடுத்துக்கோங்கண்ணே, 270. பிரியா கோய். நல்ல அயில கேளுங்கம்மா. 240, 50, 260, 260, 260, 260, அயில, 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 260 ரூபாய் வேணுமாக்கா? 260, அயில, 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 அயில. 20 ரூபா தரணும். சில்லறை இருக்கா? 100 ரூபாவா இருக்கா? கொண்டாங்க, தம்பி. இல்லை, வேலை சரி, சரி, சரி. அதே நினச்சிட்டே இருக்கேன்.
எல்லாத்தையும் போடுங்க.
நீ கிடக்கட்டு, இரண்டாயிரம் போதும்.
இன்னைக்கு திங்கக்கிழமை கூட்டம் இருக்காது.
160, 160, 160, 160, 160, 160.
திங்கக்கிழமை கூட்டம் இருக்காது மக்களே, அந்த அளவுக்கு இருக்காது.
150, நல்ல பாறை, 150 ரூபா, 150 ரூபா, 150 ரூபா, நன்றி. 50 ரூபா, 150 ரூபா, 150. எடுத்துருங்க, எடுத்துருங்க, எடுங்க. பிரியாக்கா. ஏம்மா, இந்த குத்தா எவ்வளோ கேளுங்கம்மா. உங்களுக்கு பிடிச்ச குத்தா எவ்வளோ கூறணும்? ஏம்மா, எவ்வளோம்மா கூறணும்? எவ்வளோ எழுதணும்? முட்டக்கா 20 ரூபா எழுதி விட்டேனாக்கா. முட்டக்கா, முட்டக்கா, இதை மட்டும் எடுத்து கையில.
இல்லை, இறால் கூட இல்லையா?
இதை போயிட்டு அங்கே வரணும், இதை கொஞ்சம். அம்மா, முட்டையை கேளுங்க. 50, 50, 50, 50, ராணி அக்கா, 50. 50, 50, 50, 50, 50, 50, 50, 150 தானே?
200, 250 அந்த ரேட்டுக்கு போகுது.
50 ரூபா, 50 ரூபா, 50 ரூபா, 50 ரூபா, 50 ரூபா, 50 ரூபா. 40 ரூபா. ஒன்றும் சொல்லாதீங்க, உங்களுக்காக தான் எடுங்கண்ணே. 40 ரூபா. 40 கையில் தந்துருங்கண்ணே, வேலை முடிஞ்சு போகும். ஏன்னா பண்ணா, 4 4 8 பண்ணா, 200, 160, 70, 170, 170, நல்ல பண்ணா.
பிரிக்க பார்க்கணும் சொன்னியாம்ல?
170 கேள்வி இருக்கா? 170, 170, பண்ணா, பண்ணா, 150, 150, 160, 170, 180, 180, 108க்கு 8, 180, 180, பண்ணா, 180, 190, நாச்சியார மாட்டேதாங்கம்மா.
அம்மா, வண்டியில் வந்துட்டல கருவாடா.
இல்லையாண்ணே?
180க்கு 190.
90 தானே? அவங்க 180, இவங்க 90.
சரி, சரிண்ணே. மீன் வரத்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது, ரேட்டு கூட தான் இருக்குது.
ஏ, சாலையை கேளுங்க, சால மீன் 100 ரூபா.
200, 200, 200, 200, 200, 200, 200, 200, 200, 200. 160, 70, 180, 190.
சால மீன் 100 ரூபா.
அட்டை தாங்க, அட்டை தாங்க. 190. யாருண்ணா இது?
சால 100, 100, 100.
வேறக்கா?
100. சால மீன் 100. சால மீன் 100 ரூபா. சால மீன் 100. சால மீன் 100 ரூபா. சால மீன் 100.
90, அட்டை தந்துட்டாங்க. குடிங்க.
பாப்பா கொண்டா. சாலையாவது போடு.
யார், யார், ஆள் யார்யா?
சாலை போடு. எவ்வளோண்ணே சார் இறாலு?
எதுலாக்கா பிரியாக்கா?
வாங்குறீங்களா?
ஏம்மா, கனவா 50, 50, 50, 50, 60, 60, 60, 60, 60, 60. அண்ணா, எடுத்துக்கோங்கண்ணே. ஒரு 60 ரூபா தாங்கண்ணே. இங்கிட்டு வாங்கண்ணே, இங்கிட்டு வந்து எடுங்கண்ணே. சரியா? 440, 50, 60, இறாலு 470, 80, 90, 490, 490, 490, வேற ஆள் கேள்வி 490. 500, 500, 500, 500, 500, 500, 500, 500, 10, 20, 30, 40, 50, 550. நான் சேர மாட்டேன். இது ஏக்கா, பிரியாக்கா? பிரியாக்கா. ஏம்மா, அதை கேளுங்க, எவ்வளோ?
450.